அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்றி இருபதில் நூற்றி எண்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்திரபோத கால ஸ்ரீதேவேந்திரீர் பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ப பூர்வவிஜய பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீதேவேந்திரீர் பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாககி ரிப பூர்வவிஜய பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீதவந்திரீங்க பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிப பூர்வவிஜய பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீதேவேந்திரீர்மஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி த்ப பூர்வவிஜய பரதக்ஷேத் பூதகால பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷத்திர பூத கால பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ பூர்வவிஜய பரதக்ஷத்திரபுத கால